Ambulimama kathaigal.
சந்திரன் முளைத்து வந்தான். பிரதாபபுரி மன்னனுக்கு ஒரே மகள். அவ பேரு காமினி. அவளுக்கு 10 வயது ஆகிறப்போ திடீர்னு ஏதோ நோய் ஏற்பட்டது. அரசாங்க வைத்தியர் வந்து அவளை நல்லா பரிசோதிச்சாரு. பிறகு அவர் மன்னனை அங்க வரும்படி சொல்லி கூப்பிட்டோன்ன அவனும் காமினியோட அறைக்கு ஓடோடி வந்தான். அப்போ வைத்தியர் இளவரசி கிட்ட, இதோ பாரம்மா, உன்னோட மனசு எதையோ விரும்புது, அதை என்னன்னு சொல்லு, அதை மன்னர் கொண்டு வந்து கொடுப்பாரு, நீயும் சந்தோஷப்படுவ, உன்னோட நோயும் மறைஞ்சு போகும்னு சொன்னாரு. அப்போ காமினி, அப்பா எனக்கு வானத்துல உள்ள சந்திரன் வேணும், அதை கொண்டு வாங்கன்னு சொன்னா. மன்னனும், இவ்வளவுதானா, என்னால முடியாதுன்னு எதுவுமே இல்ல, உனக்கு சந்திரனை கொண்டு வந்து கொடுக்கறேன், கவலைப்படாதன்னு சொன்னான். உடனே அவன் சேனாதிபதியை கூப்பிட்டு அவன்கிட்ட, இளவரசிக்கு சந்திரன் வேணுமா, அது கிடைச்சாதான் அவ மகிழ்ச்சி அடைவா, அவளோட நோயும் போயிடும், அதனால நாளைக்கு சாயங்காலத்துக்குள்ள எப்படியாவது நீ சந்திரனை கொண்டு வரணும்னு சொன்னான். சேனாதிபதியோ, சந்திரனைய கொண்டு வர்றது முடியாதே, அது இங்கிருந்து 5000 மைல் தூரத்துல எல்லாம் இருக்கு, அதோட அது இளவரசியோட அறையை விட ரொம்ப ரொம்ப பெருசா இருக்கும், அதை அங்க கொண்டு போக முடியாதே, தங்கத்தாலான அதை தூக்கி வர்றது சிரமம், அதனால இதை என்னால செய்ய முடியாதுன்னு பணிவோட சொன்னான். அதை கேட்ட மன்னன் கோபமா, என்ன சொன்ன, என்னோட மகள் சந்திரன் வேணும்னு ஆசைப்படுறா, அதை கொண்டு வான்னு உன்கிட்ட சொன்னா நீ உன்னால முடியாதுன்னு சொல்றியே, உனக்கு போய் இந்த பதவி கொடுத்தேனே, ஏன் முன்னாலேயே நிக்காத போன்னு சொல்லிட்டு ஆஸ்தான மந்திரவாதியை கூப்பிட்டு அவன்கிட்ட விஷயத்த சொன்னான். மந்திரவாதியோ, சந்திரனையா இங்க கொண்டு வர சொல்றீங்க, இது யாராலையும் செய்ய முடியாது, அது நம்ம பூமியில இருந்து 4000 மைல் தூரத்துல இருக்கு, அது நம்ம அரண்மனைய மாதிரி 10 மடங்கு பெருசு, அதோட சந்திரன் வெண்ணையால ஆனது, இங்கே கொண்டு வந்தா அது உருகி போய் உரு தெரியாம போயிடும், அதனால என்னால அதை கொண்டு வர முடியாது, மன்னிச்சிருங்கன்னு சொன்னான். இதனால மன்னன் கோபமா பற்களை கடிச்சுக்கிட்டு, நீயும் சேனாதிபதி போல கையால் ஆகாதவனா, சேனாதிபதி பலமிக்கவன் நினைச்சு அவன்கிட்ட சொன்ன, அவனும் தன்னால முடியாதுன்னு சொல்லிட்டான், நீ மந்திர சக்தி வாய்ந்தவன்னு நினைச்சு உன்கிட்ட சொன்ன, நீயும் முடியாதுன்னு சொல்லிட்டியேன்னு சொன்னான். பிறகு அரசாங்க ஜோதிடரை வர சொல்லி அவர்கிட்ட மன்னன் விஷயத்த சொன்னோன்ன சோதிடரும் விரல் விட்டு எண்ணி ஏதோ கணக்கு போட்டு பார்த்துட்டு, பிரபுவே, சந்திரன் நம்ம கிட்ட இருந்து 3547 மைல் தூரத்துல இருக்கு, அது பட்டையா சுண்ணாம்பும் மணலும் கலந்த காரை கலவையால ஆனது, மேலும் அதை வானத்துல இறுக ஒட்ட வச்சிருக்காங்க, அதை பெயர்த்து எடுக்கவே முடியாது, அதனால என்னாலையும் அதை கொண்டு வர முடியாதுன்னு சொன்னான். மன்னனும், நீயும் ஒரு சோதிடரா, போயும் போயும் உன்கிட்ட போய் இதை கேட்டு நின்னு தலையில அடிச்சுக்கிட்டு ஆஸ்தான விதூஷகன் கிட்ட போனான். அவன்கிட்ட மன்னன் விஷயத்த சொல்லி, சேனாதிபதி, மந்திரவாதி, சோதிடர் 3 பேருமே அவங்களால முடியாதுன்னு சொல்லிட்டாங்க, உன்னதான் நம்பி இருக்கேன், நீ போய் சந்திரனை கொண்டு வரியான்னு கேட்டான். விதூஷகனும், ஆச்சரியமா இருக்கே, அவங்க 3 பேரும் மகா புத்திசாலிகளாச்சே, சந்திரன் ரொம்ப பெரியவன்னும் அவனை இருக்கிற இடத்துல இருந்து அசைக்க கூட முடியாதுன்னு ஏதோ சாக்கு சொல்றாங்க, அவங்க ஏதோ சந்திரன் ரொம்ப தூரத்துல இருக்கிறதா சொல்லிட்டு போயிட்டாங்க, ஆனா அவங்க இளவரசி கிட்ட அது எப்படி இருக்கு, எவ்வளவு தூரத்துல இருக்குன்னு கேட்கவே இல்லை. அதுதானே முக்கியம், நான் போய் அவகிட்ட கேட்டு வரேன்னு சொல்லி இளவரசியோட அறைக்குள்ள போனான். விதூஷகனை பார்த்தோன்னே அவ சந்திரனை கொண்டு வந்துட்டீங்களான்னு ஆவலோட கேட்டா. விதூஷகனும் அதை கொண்டு வர்றது சுலபந்தான், அதுக்கு முன்னாடி அது எவ்வளவு தூரத்துல இருக்கு, எந்த வடிவத்துல இருக்கு, எதால செய்யப்பட்டதுங்கிற விவரத்தை எல்லாம் நான் உன்கிட்ட இருந்து தெரிஞ்சுக்கணும், நீ சொல்றியான்னு கேட்டான். அந்த இளவரசியும் சந்திரன் என்னோட சுண்டு விரல் நகத்தோட அளவுல தான் இருப்பான், இந்த ஜன்னல்ல இருந்து தெரியிற மரத்தோட உயர தொலைவுல தான் இருக்கான், தங்கம் போல பளபளன்னு பிரகாசிக்கிறது, இதுதான் சந்திரனை பத்தின விவரங்கள்னு சொன்னான். விதூஷகனும் இன்னைக்கிரவே நீ சொன்ன மரத்தின் மேல ஏறி அதோட உச்சாணி கொம்புல உள்ள சந்திரனை பறிச்சுட்டு வரேன்னு சொல்லிட்டு போனான். அவன் அரண்மனையோட ஆஸ்தான பொற்கொள்ளனை பார்த்து இளவரசியோட சுண்டு விரல் நகத்தை விட கொஞ்சம் பெருசா தங்கத்துல சந்திரனை செஞ்சு கொடுக்கும்படி கேட்டான். அவனும் அதை செஞ்சு ஒரு தங்கச் சங்கிலியில கோர்த்து கொடுத்தான். விதூஷகன் அந்த சங்கிலியை எடுத்துட்டு போய் இளவரசிய பார்த்து, இதோ நீ கேட்ட சந்திரன் உன்னோட சுண்டு விரல் அளவு தான் இருக்கிறான், நீ ஜன்னல் வழியா பாக்குற மரத்தோட உச்சியில தான் முளைச்சிருந்தான், இவனை நான் ஒரு மலரை பறிக்கிறது மாதிரி பறிச்சு எடுத்துட்டு வந்துட்டேன்னு சொல்லி தங்க சங்கிலியே கொடுத்தான். அதை பார்த்து இளவரசி மகிழ்ந்து, ஆஹா, மரத்துல இருந்து சந்திரனை பறிச்சுட்டு வந்துட்டீங்களா, இது செடியில இருந்து ஒரு மலரை பறிக்கிறது மாதிரி தானே, இது என்னோட சந்திரன், நாளைக்கு மரக்கிளையில இன்னொரு சந்திரன் முளைக்கும், அது எனக்கு வேணாம், என்னோட சந்திரன் எனக்கு கிடைச்சிட்டான், இது போதும்னு சொல்லி மகிழ்ச்சியோட துள்ளி குதிச்சா. விதூஷகனும், ஆமா, நீ சொன்னபடி நாளைக்கும் அதுக்கப்புறம் கூட சந்திரன்கள் செடிகள்ல மலர்கள் வர்றது மாதிரி முளைச்சு வருவாங்க, அதையெல்லாம் மத்தவங்க பறிச்சுக்கிட்டு போகட்டும்னு சொன்னான். இளவரசியும், நான் அதை பத்தி கவலைப்பட மாட்டேன், எனக்கு தான் என்னோட தங்க சந்திரன் கிடைச்சிட்டானேன்னு சொல்லி கொஞ்சம் முன்னாடி தான் அணிஞ்சுகிட்ட தங்க சங்கிலியால கோர்க்கப்பட்ட சந்திரனை பார்த்தா. விதூஷகன் மன்னனை பார்த்து, அரசே, பாத்தீங்களா, சேனாதிபதியாலையும் மந்திரவாதியாலையும் சோதிடராலையும் கொண்டு வர முடியாத சந்திரனை நான் கொண்டு வந்துட்டேன்னு சொல்லி விஷம சிரிப்பு சிரிச்சான். மன்னனோட மகிழ்ச்சிக்கோ அளவே இல்லை.